எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடம். ஜோதிடத்தை பற்றி நம்ம வந்து முழுமையாக ஒரு பலன் சொல்லணும், ஒரு ஜோதிடத்திற்கான விஷயங்கள் நம்ம பேசணும், ஒரு ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் பேசணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தை எந்தவித முறையில் நீங்கள் ஆராய்ச்சி செய்தாலும் உங்களுக்கு தேவையான ஒன்று என்ன அப்படின்னா அந்த கிரகங்களுடைய காரகத்துவம். அந்த கிரகங்களுடைய காரகத்துவம் இருந்தால் தான் அது எந்த பாவங்களில் அமர்ந்துள்ளது, அந்த பாவகத்துக்குரிய காரகங்கள், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு சிறந்த ஜோதிடராக ஆக முடியும். அப்படி ஒரு ஜோதிடர் ஆவதற்காக நம்ம பார்த்தீங்கன்னா ஜோதிடம் என்பது அனுபவத்தில் வருவதல்ல, நீங்கள் அறிந்து கொள்வதில் வருவது. அதைத்தான் நான் ஏற்றுக்குவேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் நான் ஜோசியம் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்றது பெரிய விஷயம் இல்லை. யார் சிறந்த ஜோதிடர்? எங்கள் குருநாதர்ட்டே ஒரு தடவை இந்த கேள்வியை நாங்கள் கேட்டோம். சிறந்த ஜோதிடர் யார் சாமி? சிறந்த ஜோதிடர் யார் குரு? நீங்கள் வந்து ஒரு சிறந்த ஜோதிடர் யாரை ஏற்றுக்குவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இருபது வருஷம் பார்த்தவங்களா, பரம்பரை பரம்பரையாக ஜோசியம் பார்க்குறவங்களா, இல்லை புதிது புதிதாக வந்து இதை செய்யக்கூடியவங்களா, இப்படி நாங்கள் பலவிதமான கேள்வி கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே காரகத்துவம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஜோதிடருக்கு கிரகங்களுடைய காரகத்துவமோ பாவங்களுடைய காரகத்துவமோ அதிகமாக தெரிந்துள்ளதோ அவரே சிறந்த ஜோசியர்னு சொன்னார். அவரே சிறந்த ஜோசியர்னு சொன்னார். அப்போ நாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு காரகத்துவம் வேணும், நமக்கு ஒரு விஷயங்கள் வேணும். நம்ம ஒரு ஜோசியத்தை பார்க்குறோம், பார்க்கையில ஒரு ஜோதிடம் என்பது பனிரெண்டு கட்டத்துக்குள்ள இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பிரபஞ்சத்துக்கும் ஒரு பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள அவங்க அடக்கி வச்சிருக்காங்க. அப்படி அந்த பன்னிரெண்டு கட்ட கட்டத்துக்குள்ள அவங்க அடக்கி வைக்கையில இந்த பன்னிரெண்டு கட்டத்துக்குள்ள அடக்கி வைக்கக்கூடிய விஷயங்கள் எந்தெந்த காரகத்துவம்லாம் இருக்குது, எதெல்லாம் நெருப்பு தத்துவம், எதெல்லாம் நீர் தத்துவம், எதெல்லாம் காற்று தத்துவம், இப்படின்னு பலவிதமான விஷயங்களை நாம் வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதை வந்து நாம் நம்மளுக்கு பார்க்க வரக்கூடியவங்களுக்கும் இல்லை மற்ற இவங்களை யாருக்குமே நாம் வந்து பலன்கள் சொல்ல முடியும். அப்படி பலன்கள் சொல்லக்கூடிய இல்லை, இப்போ நம்ம சூரியன் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. சூரியன்னா யாரு? சூரியன் என்பது ஆத்மகாரகன், தொழில், நம்மளுடைய வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து செய்யக்கூடியவன், ரகசியங்களை உடைக்கக்கூடியவன், ரகசியம் உடைக்கக்கூடியவன், அவங்களுடைய குணங்கள் என்ன, இப்படி எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் ஒரு சிறந்த ஒரு ஜோதிடராக மாற முடியும். அப்படி இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூரியனுடைய காரகத்துவங்கள். சூரியன்னா என்ன அப்படின்னா, நான் வந்து இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துட்டு வரேன். சூரியன்னா என்ன, சந்திரன்னா என்ன, புதன்னா என்ன, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் புதனாக இருக்கட்டும், அதற்கப்புறம் வரக்கூடிய செவ்வாயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய குரு பகவானாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பகவானாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் உள்ள காரகத்துவத்தை நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து அந்த காரகத்துவத்தை வைத்து நம்மளால் பலன் சொல்ல முடியும். அப்படி பலன் சொல்ல முடிந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த கிரக காரகத்துவத்தை ஜாதகத்தில் ஒப்பிட்டு வரக்கூடிய நபர்களுடைய ஜாதகத்தில் அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். அப்போ ஒரு ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதலில் பன்னிரெண்டு ராசியினுடைய பெயர், கிரகத்தினுடைய பெயர், அந்த கிரகத்தின் வாயிலாக இருக்கக்கூடிய அந்த கிரகம் எதற்கெல்லாம் காரகத்துவமாக வருதுன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் அதை வந்து கெட்டு போயிருக்கா இல்லை நல்லா இருக்கா அப்படிங்கிற வந்து நீங்கள் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் சொல்லணும் அப்படின்னா முதல் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய குணங்கள் என்ன அப்படின்னா, சூரியன்னா நெருப்பு கிரகம். சூரியன் என்பது ஆணவத்தை குறிக்கும், சூரியன் என்பது அகந்தையை குறிக்கும், சூரியன் என்பது அதிகாரத்தை குறிக்கும், சூரியன் என்பது கட்டளையை குறிக்கும். இப்படி இப்படி நிறைய காரகத்துவம் இருக்குது. அந்த காரகத்துவத்தை நான் சொல்கிறேன். ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பார்க்கையில அவங்களுடைய அவங்களுடைய தோற்றம், அவங்க வந்து ரொம்ப கம்பீரமாக அவங்களுடைய அதிகாரமாக வர்க்கத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க யாராக இருப்பாங்க? அவங்க சூரியனுடைய தன்மையை பொறுத்திருப்பார்கள். சூரியனுடைய தன்மையை பொறுத்திருப்பார்கள். சூரியனுடைய தன்மையை ஒத்த அதிகாரமாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை நிரந்தராக மனிதராக இருப்பார். ஒரு ஜாதகத்தில் சூரியனுடைய ஆதிக்கம் இருந்தது, சூரியனுடைய தசாபுத்தி நடந்தது, அவர்களுடைய ஒரு ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுத்திகள் நிற்கக்கூடிய கிரகங்கள் சூரியன் மேல் நின்று தசாபுத்தி நடத்தினால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு உஷ்ணம் இருக்கும், உடம்பு உஷ்ணம் இருக்கும், ஆளுமை திறன் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும், நிர்வாக திறன் அதிகமாக இருக்கும், பழமையை வந்து எதிர்த்து பேசுவாங்க, பழமை வாதங்களை வந்து எதிர்த்து பேசுவாங்க, தற்பெருமை அதிகமாக சொல்லக்கூடியவங்க சூரியனுடைய காரகத்துவத்தில் இருப்பாங்க. வெற்றியை நோக்கி மட்டுமே பயணப்படுவார்கள். கௌரவத்தை கௌரவத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கௌரவம் தான் அவங்களுடைய மிகச்சிறந்த தன்மை அப்படிங்கிறத நினைப்பாங்க. நல்ல நம்பிக்கை உள்ளவங்களா இருப்பாங்க. எதிலும் சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய நாணயம் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க தலைமை பொறுப்புல இருப்பாங்க. நிறைய விஷயங்களுக்கு கண்டிப்போடு நடந்து கொள்வார்கள். இதுனா இதுதான் அப்படிங்கிற வார்த்தையில கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. செல்வாக்கு மிக்கவராக இருப்பாங்க. அந்த ஊர்ல செல்வாக்கு மிக்கமா இருப்பாங்க. பெரிய குறிக்கோள்களை உடையவர்களாக இருப்பாங்க. ஒரு லட்சியம் என்பது எல்லாரும் மாதிரியும் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுடைய தலைமுறையே அதன் வழியாக பணம் வரணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருப்பாங்க. நிறைய மலைகளில் சஞ்சாரம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளிப்படையான நன்னடத்தை உள்ளவங்க இருப்பாங்க. எதையுமே ஃப்ராங்காக பேசிடுவாங்க. மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு இவங்க சொன்னால் என்ன சொல்லுவாங்களோ, அவங்க சொன்னால் என்ன சொல்லுவாங்களோ, இப்படி எந்த விதமான தன்மையும் இல்லாமல் வெளிப்படையான தன்மையாக நடக்கிறவங்களா இருப்பாங்க. மறக்க முடியாத குணாதிசயம் உள்ளவங்களா இருப்பாங்க. யாராலையும் வந்து அவங்களுடைய குணத்தை வந்து மறைக்கவே முடியாது. ஒரு சூரியனை வந்து எப்படி வந்து ஒரு ஒற்றை விரலால் நம்மளால் மறைக்க முடியுமா? அப்படியாக அவங்க எதையுமே வந்து மறைக்க முடியாத தன்மையாக இருப்பாங்க. பகலில் ரொம்ப பலமாக இருப்பாங்க. இரவுல பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு வரைக்கும் தான் அவங்களுடைய பலமே இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு ஐக்கியமாக நினைப்பாங்க. நிறைய அரசியல்வாதிகள் இருப்பாங்க. இப்போ அது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குணத்தினுடைய தன்மை. இப்போ உறவு, அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவர் உடம்புல வந்து அவங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குது, அவங்க உடம்புல எப்படிப்பட்ட ஆரோக்கியம் இருக்குது அப்படிங்கிற சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். அவங்களுடைய கண் பார்வையை சொல்லக்கூடிய கண் என்ற அந்த ஒளிக்கு காரகன் சூரிய பகவான். ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய தந்தையை பார்க்கக்கூடியது ஒரு ஒரு சூரியன் என்பவர். இப்போ ஒரு பையனுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்குறீங்க, எடுத்து பார்த்த உடனே ஐயா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தந்தையினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டால் நம்ம யாரை பார்க்கணும்? சூரியனை தான் பார்த்து அந்த நிலைமையை சொல்ல முடியும். அப்போ தந்தைக்கு காரகன் சூரியன், மூத்த மகனுக்கு காரகன் சூரியன், திருமணமான ஆண்களுக்கு காரகன் சூரியன், உயர் அதிகாரிகளுக்கு காரகன் சூரியன், குடும்ப தலைவருக்கு காரணம் சூரியன். சமூக உறவுகள், உறவுகளில் சமூகம், ஒரு ஒரு இடத்துல வந்து பெரிதான ஒரு உறவுகள் இருக்குது, சமூகம் சார்ந்த ஒரு உறவுகள் இருக்குதுன்னா அதுக்கு காரகன் சூரியன். மாமனாருக்கு காரகன் சூரியன், ஊர்ல பெரிய மனிதருக்கு காரகன் சூரியன், நாம வணங்கக்கூடிய சிவன் சூரியன், பழமையான மரங்கள் சூரியன், நம்மளுடைய ஆத்மா வந்து சூரியனுடையது, நாலு கால் மிருகங்கள் சூரியன், நாட்டினுடைய மன்னன் சூரியன், ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடியவர் சூரியன். சூரியன் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு பெயர், புகழ், அங்கீகாரம், அடையாளம், அந்தஸ்து இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும். அவங்க வந்து எந்த விதமான காரகத்துவத்திலும் இந்த பெயராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், அவங்களுடைய அங்கீகாரமாக இருக்கட்டும் மிக அருமையாக இருக்கும். அவங்களுடைய கண்ணினுடைய ஒளி, அவங்களுடைய பேச்சினுடைய ஒளி, அந்த கம்பீரமான பேச்சுக்கு காரகன் சூரியன். ஒருவருக்கு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதியோ அல்லது இரண்டாம் அதிபதியினுடைய சாரத்திலோ சூரியன் இருந்தா அவங்க பேச்சு கம்பீரமா இருக்கும். அவங்க பேசுனாங்க அப்படின்னா எதுக்க உள்ளவங்க அந்த அந்த இடத்துல அடங்கி போயிடுவாங்க. அப்படியான கம்பீரமான பேச்சுக்கு காரகன் வந்து சூரியன். நெத்தியில் இடக்கூடிய சந்தனத்துக்கு காரகன் சூரியன், வில்வ இலைக்கு காரகன் சூரியன், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு காரகன் சூரியன், கவர்மெண்ட்ல வாங்கக்கூடிய சேலரிக்கு காரகன் சூரியன், மாத சம்பளம் வாங்கக்கூடிய அனைவருமே சூரியன் தான். அதே மாதிரி உணவுப் பொருளை வந்து கோதுமை, ஒரு நாட்டினுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கு, நிதி நிறுவனங்கள் எப்படி இருக்கு, ஒரு அக்னி, சுத்தமான அக்னி, அதற்கு காரகன் சூரியன், பகல் நேரத்துக்கு காரகன் சூரியன். கவர்மெண்ட் லோனுக்கு, கவர்மெண்ட்ல போய் நம்ம ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா சூரியன் சரியாக இருந்தால் தான் கவர்மெண்ட் பேங்க்ல நமக்கு லோ லோன் கிடைக்கும். குற்றங்களை குற்றங்களை தீர்க்க அரசுகள் எடுக்கும் நடவடிக்கை காரகன் சூரியன். ஒருத்தர் வந்து வந்து நம்மகிட்ட கேட்குறாரு, ஐயா இவர் ஜெயில் தண்டனை அனுபவிப்பாரா அனுபவிக்க மாட்டாருன்னு கேட்டால், சூரியன் கெட்டு இருந்தாலோ, சூரியன் கெட்டுப்போன நட்சத்திரத்து மேல் தசாபுத்தி நடத்தினாலோ அவங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாக நடவடிக்கைகள் நடக்கும் நடவடிக்கைகள் நடக்கும். அதே மாதிரி தங்கத்துக்கு காரகன் குரு, ஆனால் வட்ட வடிவமான தங்கத்துக்கு காரகன் சூரியன், வட்ட வடிவத்திற்கு காரகன் சூரியன். கிழக்கு திசை, ஒருவர் வீட்டில் கிழக்கு வாசல் வைக்கணும் அப்படின்னா சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் கிழக்கு வாசல் அவங்களுக்கு வேலை செய்யும். அதே போல் பாத்திரங்களை பார்த்தீங்கன்னா செம்பு பாத்திரம், தாமிர பாத்திரம், சொக்க தங்கம், அந்த ரா கோல்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கோல்டுக்கு காரணம். இப்போ கோல்டுல வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படிங்கிறது தான் சொக்க தங்கம். நம்ம எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் வாங்காமல் டுவெண்ட்டி டூ வாங்குவோம். கடையில் வாங்குறது டுவெண்ட்டி டூ, சொக்க தங்கம்ங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் கேரட், அதை வந்து சொக்கத்தங்கம்னு சொல்லுவாங்க. அந்த சொக்கத்தங்கத்துக்கு காரகன் சூரியன். மாணிக்க உள்ள தன்மைக்கு காரகன் சூரியன். கோதுமை, இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், கோதுமை என்ற உணவுக்கு காரகன் சூரியன். அந்த சூரியன் நல்லா இருந்தால் என்னென்ன மாதிரியான தொழில்லாம் அவங்க செய்வாங்க அப்படின்னா மருத்துவராக இருப்பாங்க. நிறைய மருத்துவர்கள், அரசு அதிகாரிகள், அரசாங்க ஊழியர்கள், அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகள், தந்தை வழியில் இருக்கக்கூடிய, தந்தை வழியில் நாம் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா அவங்க யார்? சூரியனாக இருப்பாங்க. தங்க ஆசாரிகள் சூரியன், அலோபதி டாக்டர்கள் வந்து சூரியன், சட்டம் என்பது சூரியன், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ஒரு விஷயத்தை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கணும் அப்படின்னா அவங்க சூரியனுடைய தன்மையில தான் இருப்பாங்க. ஒரு உடல் பாகம், நம்மளுடைய உடம்புல நோய்கள் வருது, ஒருத்தருக்கு வந்து நோய் வந்துட்டே இருக்குன்னா அந்த நோய் சூரியன் கெட்டிருந்தா என்ன மாதிரியான நோய் வரும்? அவங்க உடம்புல வந்து சூரியன் கெட்டிருந்தா என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்னா உட வலது உடல், அந்த வலது உடல் உடைய பாகங்கள் வந்து சூரியனாக வரும். வலது உடல் பாகங்கள் வந்து சூரியனுடைய தன்மையை காரகத்துவத்தை கொண்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முதுகுத்தண்டு, முதுகுத்தண்டு சூரியனுடையது, உச்சந்தலை சூரியனுடையது, சிரசு சூரியனுடையது, எலும்பு சூரியனுடையது, வலது கண் சூரியனுடையது, வயிற்று பகுதி சூரியனுடையது, இருதயம் சூரியனுடையது, கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனையா நோய் வந்தால் அது சூரியனுடைய காரகத்துவம் கெட்டு போயிட்டுன்னு அர்த்தம். அதே போல பித்த நீர் என்பது சூரியனுடைய காரத்துவம், நரம்பு என்பது சூரியனுடைய தன்மை, கண் நோய்கள், கண் சம்பந்தப்பட்டமான நோய்கள், இது எல்லாமே சூரியன் சம்பந்தப்பட்டது. தலையில தலை சம்பந்தமான நோய்கள் கிட்டத்தட்ட பெரும்பாலான நோய்கள் சூரியனுடைய சம்பந்தப்பட்டமாக இருக்கும். அதே போல் நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய இடங்கள், நம்ம என்ன மாதிரியான இடங்கள் வாங்கலாம், நம்ம எங்கே மாதிரியான இடத்துல குடியிருக்கலாம், இப்படின்னு அத்தனையும் சுட்டி காட்டக்கூடியது. உயர்ந்த கட்டிடங்கள் சூரியன், கோவில்கள், கோவில் என்பது குரு பிளஸ் சூரியன் வரும், மாளிகைகள் சூரியன், அடர்ந்த காடுகள், நம்மளுடைய பூர்வீகம். பூர்வீகம்ல ரெண்டு விஷயம் இருக்குது. பூர்வீகத்தில் சனியும் வருவார், சூரியனும் வருவார். அதை வந்து அந்த அமைப்பின் ரீதியாக நம்ம மாற்றி எடுக்க வேண்டும். மேடான பகுதி சூரியங்கள், மாடி கட்டடங்கள் சூரியன், கோட்டைகள், லாட்ஜுகள், அரசு கட்டிடங்கள், அரசு கட்டிடங்கள், இப்படி பலவிதமான விஷயங்கள் வந்து ஆலயங்கள், அப்புறம் கூரை பந்தல் போட்ட பகுதி, இது எல்லாமே சூரியனுடைய காரகத்துவத்தில் வரக்கூடியது. ஒரு ஒரு ஜாதகத்தில் இந்த அமைப்பெல்லாம் இருக்கு, நல்லா இருக்கணும் அப்படின்னா சூரியன் நல்லா இருக்கணும். நான் இப்போ ஒவ்வொரு கிரக காரகத்துவமாக உங்களுக்கு நான் பதிவிட்டு வர்றேன். இந்த கிரக காரகத்துவத்திலையும் பாவ காரகத்துவம் ஒப்பிட்டு ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம இந்த செஷனில் பார்க்கலாம். இந்த செஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக காரகத்துவங்கள் அப்படிங்கிற பேரில் வெளியாகும். தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த ஜோதிடத்தின் மேல் ஆர்வம் உள்ளவர்களுக்கும் ஜோதிடம் பரு படிக்க விருப்பப்பட்டவர்களுக்கும் இதை வந்து ஒரு நோட்டாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை வச்சு எப்படி பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத நான் பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களை சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.